வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் எஸ்வி சேகருடைய நாடக பிரியா குழுவின் 50வது ஆண்டு விழா வந்து நேற்று சென்னையில் நடந்திருக்கு, ஆழ்வார்பேட்டையில் நடந்திருக்கு. சிறப்பு விருந்தினராக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்பாக இது மாதிரி எங்களுடைய நாடக குழுவுடைய 50வது ஆண்டு விழா நடக்குது, அதில் கலந்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் 7000வது நாடகம் வந்து நான் வந்து போட போகிறேன், ஸோ டெஃபினட்டாக நீங்கள் தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு s ve சேகர் எனக்கு கோரிக்கை வச்சார். கோரிக்கைன்னு கூட சொல்லக்கூடாது, எனக்கு உத்தரவு போட்டார், அதை மறுக்க முடியாமல் நான் வந்திருக்கேன் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. s ve சேகரை புகழ்ந்து பேசியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். 2026 s ve சேகரை பயன்படுத்திக்கிட்டா போதும், எந்த கட்சியில் இருந்தாலும் துணிச்சலாக பேசக்கூடியவர் s ve சேகர், சிரிக்க வைக்கக்கூடியவர் s ve சேகர் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் புகழ்ந்து பேசியிருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த s ve சேகர் ஒரு பெண் பத்திரிகையாளரை அவதூறாக பேசிட்டாரு, அவதூறாக பெண் பத்திரிகையாளருக்கு எதிராக அவதூறாக பதிவு போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழ் நீதிமன்றம் இவர் குற்றவாளின்னு சொல்லி மேல் நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. s ve சேகர் இந்த கேஸில் குற்றவாளி, ஒரு மாத காலம் அவர் வந்து சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை அறிவிச்சிருக்காங்க. மேல்முறையீடு செய்யறதுக்காக அந்த தண்டனையை நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்பயும் அவர் குற்றவாளி தான், ஏன்னா நீதிமன்றம் குற்றவாளின்னு தான் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்போ அவரை பயன்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கும், பெண் பத்திரிகையாளரை அவதூறுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த s ve சேகரை வந்து எந்த கட்சியில இருந்தாலும் துணிச்சலாக பேசக்கூடியவர், சிரிக்க வைக்கக்கூடியவர் அப்படின்னு முதலமைச்சர் பேசினதை தவிர்த்திருக்கணும், முதல்ல இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதே முதலமைச்சர் தவிர்த்திருக்கணும் அப்படின்னு பாஜக பதிவு போடுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன தெரியுமா? அந்த நிகழ்ச்சியில s ve சேகர் முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. மந்தை வெளியில இருக்கக்கூடிய 5வது கிராஸ் ஸ்ட்ரீட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு என்னுடைய அப்பா எஸ்வி வெங்கட்ராமனுடைய பெயர் வந்து சூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை வைக்கிறாரு. உடனே முதலமைச்சர் மந்தவெளியில் உள்ள 5வது ட்ரஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டுக்கு s ve சேகருடைய அப்பா வெங்கட்ராமனுடைய பெயர் சூட்டப்படும் அப்படின்னு முதலமைச்சர் உறுதி தெரிவிக்கிறாரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இதுக்காக தான் தமிழக பாஜகவை எதிர்த்து, அண்ணாமலையை எதிர்த்து, இது மாதிரி ஆதாயத்துக்காக தான் இப்படி வந்து அண்ணாமலைக்கு எதிராகலாம் பேசுனீங்களா, இப்போதான் தெரிஞ்சிருக்கு உங்களுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவு போடுறாங்க, கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் 3, 8 பேர் கொண்ட விவசாயிகள் குழு இப்போ டெல்லிக்கு புறப்பட்டிருக்காங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் மதுரைக்கு போயிருந்தாரா, அரிட்டாப்பட்டி அந்த ரீஜியனுக்கு போய் கிஷன் ரெட்டி சுரங்கத்துறை அமைச்சர் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர போறாரு, சென்னைக்கு வர போறாரு. அப்போ இங்க இந்த டங்ஸ்டனை எதிர்த்து போராடுறீங்க பார்த்தீங்களா, இவங்க சார்பாக ஒரு 8 பேர், 5 பேர் வந்து சென்னைக்கு உங்களை நாங்கள் கூட்டிட்டு போய் சென்ட்ரல் மினிஸ்டரை சந்திக்க வைக்கிறோம், உங்கள் முன்னாடியே சென்ட்ரல் மினிஸ்டரு மதுரை அரிட்டாப்பட்டி அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தார். ஆனால் கிஷன் ரெட்டி அவர்கள் ஃபாரின் ட்ரிப்பு போனதுனால தமிழ்நாட்டுக்கு வர முடியலை, ஆஃப்டர் பொங்கல் தமிழ்நாட்டுக்கு வர முடியலை. இப்போ டெல்லியில் தான் இருக்காரா. ஸோ தமிழக பாஜக ஸ்டேட் பிரசிடென்ட் தேர்தலை நடத்தக்கூடியவர் அவர் தான். தமிழ்நாட்டுக்கு இன்னும் வரல, கொஞ்சம் காலதாமதம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் போராடக்கூடிய மக்கள்கிட்ட அண்ணாமலை சொல்லியிருக்காருல, கண்டிப்பாக உங்களை சந்திக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருல, அதை அண்ணாமலை நிறைவேற்றிருக்காரு. 8 விவசாயிகளை வந்து டெல்லிக்கு அனுப்பி வச்சிருக்காரு அண்ணாமலை. இன்னைக்கு புறப்பட்டிருக்காங்க, அந்த 8 விவசாயிகளும் புறப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து கிஷன் ரெட்டி அவர்களை நாளைக்கு சந்திப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சந்திப்பின் போது அந்த விவசாயிகள்கிட்ட டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து தொடர்பான அறிவிப்பை அஃபிஷியலாக சென்ட்ரல் மினிஸ்டர் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது டாபிக் 3. சொன்னதை செஞ்சுட்டாரு அண்ணாமலை, வாழ்த்துக்கள். இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாத்தியார் ஜெய்சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் சீனா வந்து இந்திய நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி அதுக்கு கொந்தளிக்கிறாங்களே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. கேள்வியே ராங்கு, அதுவும் யார்கிட்ட கேட்டிருக்காங்க, அது ரொம்ப ராங்கு. ஜெய்சங்கர் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இந்திய நிலங்களை, நம்ம இந்தியாவுடைய நிலங்களை சீனா ஆக்கிரமிச்சிருக்கா அப்படின்னா ஆமா ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனால் எப்போ ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிங்கிறது முக்கியம். 1958லேருந்து 1963க்குள்ள நடந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாமே ஒரு 3 எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். முதல் எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்தியா சீனா எல்லையில இந்திய எல்லைக்கு உட்பட்ட சில பகுதிகளில் சீனா கிராமங்கள் கட்டியிருக்காங்க, கிராமங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா உருவாக்கியிருக்காங்க. லான்ஜூ அப்படிங்கிற இடத்துல கிராமங்களை சீனா வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த லான்ஜூ அப்படிங்கிற கிராமம் இது எப்ப தெரியுமா சீனாவுக்கிட்ட போணுச்சு? 1959 சீனர்கள் வந்து அட்டாக் பண்ணி அதை ஆக்குபை பண்ணாங்க. 1959 பாராளுமன்றத்தில் இதை அறிவிச்சது யாரு? ஜவஹர்லால் நேரு அறிவிக்கிறாரு. 1959 ஆக்குபை பண்ண இடம் அது ஒன்று. ரெண்டாவது பிரிட்ஜு, பாங்காங் சூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல சீனா வந்து பிரிட்ஜு கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி சொல்றாங்களே, ஆமா பிரிட்ஜு கட்டுறாங்க. அந்த பாங்காங் சூ அப்படிங்கிற அந்த லடாக்கு கிட்ட இருக்கு. அந்த இடத்த 1958 வந்து சீனா கேப்சர் பண்ணுச்சு. 1958 யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தது? 58 வந்து ஆக்குபை பண்ண இடம் அது. ரெண்டு. மூணாவது ரோடு போடுறாங்க, சக்சிகாம் வேலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலி. அந்த வேலியில சீனா வந்து ரோடு போடுறாங்க அப்படின்னு இந்திய கூட்டணி சொல்றாங்க. இதுவும் காங்கிரஸுடைய காலகட்டத்தில் தான் நடந்துச்சு. எங்கன்னா அந்த இடத்த சக்சிகாம் வேலியை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு ஜவஹர்லால் நேரு கொடுக்குறாரு, ஓகே சொல்றாரு, அவங்க எடுத்துக்கிறதுக்கு ஓகே சொல்றாரு. அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன பண்றாங்கன்னா 1963 சீனா கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க.
சீனா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஸோ இதனுடைய ஆரிஜின் என்ன? ஜவஹர்லால் நேரு அலோவ் பண்ணது தான். POK Pakistan occupied காஷ்மீர்கிட்ட அதை கொடுக்குறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட பாகிஸ்தான் ஒப்படைக்கிறாங்க. அப்போ நடந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காங்கிரஸ் தான் காரணம், அதை மூடி மறைச்சிடுறாங்க. நம்ம இப்போ வந்து சீன வீரர்கள் நம்ம இந்திய நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி ஒரு ஃபேக்கான நரேட்டிவை வந்து பில்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஜெய்சங்கர் வந்து பேசியிருக்காரு. இப்போ ஒரு சின்ன ஒரு அங்குலம் நிலத்தை கூட சீனானாலெல்லாம் பிடிக்க முடியாது. பிடிக்க வந்த சீனர்களை விரட்டி அடிச்சிருக்காங்க நம்ம இந்தியர்கள். சமீபத்தில் கூட பார்த்தோம், அவ்வளவு குளிரில் அவ்வளவு தாய்மண்ணை காப்பாற்றுவதற்காக கடுமையாக போராடி இருக்காங்க. இப்போ வந்து உங்களுடைய ஃபேக்கான பாலிடிக்ஸ்க்காக இப்படி ராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தாதீங்க, அவங்களுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் பாடம் எடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.